Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு ஒரு மெது வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கடைகளில் கிடைக்கக்கூடிய மாதிரி ஒரு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் கூட ரொம்ப குடிக்காது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வாங்க அது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் தோல் எல்லாம் நல்லா எடுக்க முடியும். நான் இன்றைக்கி தோல் உளுந்து தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ தோல் எல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கிரைண்டரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் வந்து நம்ம மாவு அரைக்க சொல்ல வடை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு நல்லா உப்பி கிடைக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஃபஸ்ட்டே சேர்க்காதீங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் போல் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க நல்லா. இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. மாவில் எண்ணெய் சேர்த்து அரைக்க சொல்ல ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், மாவு நல்லா மஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு போல் பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணி சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துங்க. தேங்காய் சேர்க்குறது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்குங்க. கடல மாவு சேர்த்து சேர்த்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க அரிசி மாவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி பதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், மாவு பார்த்திங்கன்னா இந்த க பதத்தில் இருக்கணும். இப்போ கையில் நல்லா தண்ணி கையை தண்ணியில் விட்டு எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் உதட்டிட்டுங்க. உதட்டிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். உங்களுக்கு கையால் அந்த மாதிரி போட தெரியலனா நீங்கள் ஒரு எண்ணெய் கவர் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வடை தட்டி போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளே எல்லாம் வெந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு கொஞ்சம் நேரத்துலேயே. இதை இப்போ அப்படியே வெளியே எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பொருளும் சேர்த்து செய்யும்போது மெதுவடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திகட்டவும் திகட்டாது, எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. இது இப்போ அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே மாதிரி இருக்கிற மாவே பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா மொறு மொறுன்னு, எண்ணெய் கூட ரொம்ப குடிக்காது. சாப்பிட சொல்ல அது மாதிரி திகட்டும் திகட்டாது, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.